அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சுமாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டில், அதாவது சஞ்சுமாஸ் வீட்டில் எவ்வளோ சிம்பிளாக தீபாவளி கொண்டாட்டம்னு பார்க்கலாம் வாங்க. எப்போவுமே பெருசாக வந்து பட்டாசெல்லாம் நிறைய வாங்கி வெடிக்க மாட்டோம். நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அதே பார்த்திங்கன்னா ரொம்ப மன நிறைவோடு இருக்கும். இப்படி தான் எங்களோட தீபாவளி கொண்டாட்டம் போகும். காலையில் எழுந்திரிச்சதையுமே 4 பேருமா எல்லாம் குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் எல்லாத்துக்கும் மாற்றி மாற்றி பக்கத்து வீட்டுகளில் எல்லாம் விஷ் பண்ணிவிட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா எல்லோரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கும்போது இங்கே உடுமலைப்பேட்டையில் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அந்த விநாயகர் கோவில் போட்டிருக்கேன். அங்கே போய் நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் வண்டிக்கு போயிட்டாங்க. நான் மட்டும் விநாயகரோட ஒரு சின்னதாக ஒரு கிளிப் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க. கிளம்பி வண்டிக்கு போனதையுமே அவர் கேட்டார், எங்கே போகிறது, எந்த ரூட்டில் விடுறது வண்டியை அப்படின்னாரு. பிள்ளைகள்லாம் என்ன சொன்னாங்க, அழகாக நல்லா கண்ணுக்கு பசுமையாக இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் ஆகட்டும் வீடியோஸ் எல்லாம் அந்த மெமரிவெல்லாம் வந்து சேவ் பண்ணுறக்காக ஏதாவது ஒரு ரோட்டில் விடுங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு உடுமலை டு பழனி ரோடுன்னு வைங்களேன், பைபாஸ் இப்போ புதுசாக போட்ட ரோட்டில் கொஞ்சம் தூரம் போகலாம். போகிற பக்கம் பார்த்திங்கன்னா விவசாய பூமியெல்லாம் நல்லா செழிப்பாக இருக்கும். சரின்னு சொல்லிவிட்டு அங்கெல்லாம் போய் கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ், அப்புறம் நம்மளுக்கு தேவையான ரீல்ஸு ஷார்ட்ஸு, அதுக்கு தேவையான வீடியோஸை எல்லாம் எடுத்துகிட்டு திரும்ப அங்கேருந்து கிளம்பும்போது பார்த்திங்கன்னா மணி வந்து 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி லன்ச் சாப்பிட்ணும், சரி அடுத்து எங்கே போகிறது அப்படின்னு கேட்கும்போது அங்கே அதாவது மடத்துக்குளம் தாண்டி அங்கேருந்து கொழும்பு போகிறதுக்கு ஒரு ரோடு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ரோட்டில் போனோம். அந்த ரோட்டில் இது வரைக்கும் போனதே இல்லை. அதனால் சரி போகலாம் அப்படின்னு போகும்போது பார்த்திங்கன்னா சைடில் ஒரு பெரிய குளம், எனக்கு கரெக்டாக அந்த ஊர் பேர் கூட தெரியல. சைடில் ஒரு பெரிய குளம் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த குளத்தை அப்படியே ரசிச்சுக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டே அடுத்து பார்த்திங்கன்னா கொழுமம் வந்துட்டோம். கொழுமம் வந்தும் கொழுமத்துலேயும் சும்மா அப்படியே வண்டி விட்டே இறங்காமல் அந்த இயற்கை அழகை மட்டும் ரசிச்சுக்கிட்டே உடுமலைப்பேட்டை வந்துட்டோம். வரும்போதே ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு போயிடலாம், லன்ச் வேலையும் முடிச்சுக்கலாம், வீட்டில் போனால் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தாச்சு. வந்து எல்லோரும் ஒரு குட்டி நேப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் பழையபடி எல்லோரும் அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக பட்டாசு வச்சு கொண்டாட ஆரம்பித்தாச்சு. பக்கத்து வீட்டில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவங்க பொண்ணுக்கு கல்யாணம்ன்ட்டு. அதனால் அவங்க வந்து தலை தீபாவளி நல்லா கிராண்டாக கொண்டாடினாங்க. அதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு எங்கள் வீட்டை பொறுத்தளவில் பெருசாக பட்டாசெல்லாம் வைக்க மாட்டேங்க. அவ்வளோ பயம் என் பொண்ணுங்க 2 பேர்த்துக்காகட்டும், எனக்குமே வெறும் கம்பி மத்தாப்பூவோடு சரி, புஷ்வானம் வைக்கிறதுனா கூட நான் போய் சாமானியமாக வைக்க மாட்டேன். அதனால் நாங்கள் ஒன்லி தீபாவளியை பொறுத்தளவில் ஆடியன்ஸ். மற்ற நம்ம வெடி, அதாவது டான்ஸ் விடுங்க, சர வெடி தான் அடித்து தூள் கிளப்பிடுவோம்ல. இந்த வருஷம் என்னோடய டான்ஸ், தீபாவளி டான்ஸ் வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பெருசாக என்னால் ஒரு இதாக போட்டு ஆட முடியல. போட்ட ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.